ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்மளோட மூணாவது பாகம் 3 பார்க்க போறேன்.
பாகம் 3.
அந்த ஊரை விட்டு கடந்து அங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு, எப்படி சொல்றேன்னா, ஒரு வாழ்க்கையில எவ்வளோ எவ்வளோ கஷ்டம்லாம் படக்கூடாதோ அவ்வளோ அவ்வளோ பட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்தை முடிச்சு இந்த ஊருக்கு வந்தேன்.
கல்யாணம் முடிஞ்சு
இந்த ஊருக்கு வந்தா அப்ப என்ன பண்ணாரு எங்க அப்பா, ஏதோ நான் தான் சொன்னேன்ல, ஒரு தோடு முக்கத்தி எல்லாம் அவங்கவுங்க செஞ்சு போட்டு என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம வாழ்க்கை இதுக்கப்புறமாவது நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நான் வந்து இந்த ஊர்ல இறங்கினேன்.
நான்
அப்ப ஆனா என் வீட்டுக்கார பத்தி இதுவரையும் ஒரு குறை கூட சொல்லவே முடியாது.
குறை சொல்ல முடியாது.
அந்த அளவுக்கு தான் அவர் என்னை வந்து பார்த்துட்டு இருந்தாரு. ஏம்மா உங்க அப்பா வீட்டுல இருந்து அது கொடுக்கல, அந்த சீர் கொடுக்கல, இந்த சீர் கொடுக்கல, பிள்ளைங்க அதை செய்யல, பிள்ளைகளுக்கு இது செய்யலைன்னா இன்ன வரையும் என்கிட்ட கேட்டதே கிடையாது.
என்னட்டையும் கேட்டது
யாருக்கிட்டையும் கேட்டது கிடையாது. அதே மாதிரி நாங்க ரெண்டு பேருமே நல்லா உழைப்பாளி, உழைப்போம். என் கல்யாணம் முடிஞ்சிட்டு வந்து மூணாவது நாள், 3 நாள் தான் அவர் வேலைக்கு போனாரு. அப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரா 2 நாள் நான் வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நானே காலையில எங்க ஊர்ல எங்க வேலை வந்து இந்த பூநார் உரிக்கிறதா 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு, அப்பெல்லாம் பழைய சோறு தான், சுடு சோறுலாம் கிடையாது. பழைய சோறை ஊற்றிக்கிட்டு போய் பஸ்ஸுக்கு நின்று வேலைக்கு ஓடணும். அப்போ என் வீட்டுக்கார் வந்து அந்த அன்னைக்கு வேலைக்கு போயிட்டு, கல்யாணம் முடிச்ச புதுசுல யாரா இருந்தாலும் வேலைக்கு போக கொஞ்சம் யோசிப்பாங்க. என் மாமியார் வந்து வேலைக்கு கூட்டு போயிட்டாங்க. அவருக்கு அங்க போய் வேலை பார்க்க முடியல, என்னன்னு தெரியாது. அவரு திரும்பி இங்க வந்துட்டாரு. வந்துட்டு அவர் வந்து படம் இது யாரோ ஃப்ரெண்டு அந்த பக்கத்துல போய் உட்காந்துருந்து வர முடியும். அவ்வளோ பேச்சு. எங்க நீங்களா சொல்லுங்க, ஒரு புருஷனை ஒரு மாமியார் எப்படி பேசக்கூடாது அப்படிலாம் அவன் அப்படியா இப்படியா எல்லாம் பேசுறாங்க. ஆனா எனக்கு அப்போ வந்து இப்பயாவது நல்லா பேசுவேன், வாயடிப்பேன், சண்டை போடுவேன், குடும்ப பிடிச்சி என்ன வேணாலும் செய்வேன். ஆனா அப்ப வந்து ஒரு பிள்ளை பூச்சியாட்டம் நானு, எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. சரின்னு சொல்லி அப்புறம் அவர் வந்தாரு. வரவு கேட்டேன். கேட்டேனே, விடு விடு, அது பேசுனா பேசிட்டு போட்டு அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவோம் சொன்னேன். சரி நாளையில இருந்து நானும் வேலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வேலைக்கு போயிடுவான். அப்புறம் அங்கே போக வேலையை பார்க்க இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கல்யாணத்துக்கு ஒரு 7000 எங்களுக்கு மொதல் ஒரு 10 நாள் தான் ஒன்றா இருந்தான். அப்புறம் என்ன பண்ணாங்க, நீங்கள் வேறையாவே போயிருங்க அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வேறையா போயிட்டான். வேறையா போனால் அங்கே நார் உரிக்க போக வேற அந்த நாரை கொஞ்சம் விற்க, எங்கள் வீட்டில் வந்து மச்சாந்தார், மச்சான்னா எங்கள் வீட்டுக்காரருக்கு மூத்தவர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சொந்தமாக பூனார் கொண்டு நிலக்கோட்டைக்கு போவார் மார்க்கெட்டுக்கு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, இவங்ககிட்டே நாரை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு 100 பாசி பருப்பு வாங்கிட்டு வந்தாலும் எழுதி வச்சுக்கிடுவாரு, 100 துவரம் பருப்பு வாங்கிட்டு வந்தாலும் எழுதி வச்சுக்கிடுவாரு, என் வீட்டுக்கு கறி எடுத்தாலும் எழுதி வச்சுக்கிடுவாரு. இந்த மாதிரி எழுதி வைப்பாங்க. நாங்கள் நாரை உரிச்சிட்டு வந்து அவர்கிட்ட கொடுப்போம். அதில் 10 பைசா கூட மிஞ்சாது, ஒரு பைசா கூட மிஞ்சாது. நாங்கள் 2 பேரும் உழைச்சி உழைச்சி இதாக பண்ணாதான் மிச்சம். இப்படியே எங்கள் வாழ்க்கை கொஞ்சம் நான் வந்து போய்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் என்ன செய்வாங்க, ஒரு கொஞ்ச நாள் ஒன்றா இருப்போம். அந்த கடன் என்ன செய்வாங்க, கடனை பிரிச்சு விட்டு வேறையா போங்கன்னு அனுப்பிச்சு விடுவாங்க. நாங்கள் அந்த அந்த வேறையா போய் உருண்டு பிறந்து ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி வேலை செஞ்சு அது அந்த கடனை கட்ட மறுபடியும் ஒன்றா வாங்கன்னு கூப்பிடுவாங்க. இதே வேலையாக தான் 3 தடவை நடந்துச்சு. 4வது தடவை நாங்கள் வேறையா போனவங்க தான் நாங்கள் ஒன்றாவே வரல, அப்படியே வேறையாவே இருந்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பையன் எப்படின்னா அதுக்கு முன்னாடியே மாசமாயிட்டேன். கல்யாணம் முடிஞ்சு ஒரு தை மாதம் முடிஞ்சு, தை மாசி மறாவது பங்குனியில் என் பையன் பிறந்துட்டான். அப்போ மாசமா இருக்கும் போதும் சரி, நான் காலையில் எந்திரிச்சு இந்த வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு திருப்பி வேலைக்கு போகணும். இங்கேருந்து எப்படி ஒரு 4 கிலோமீட்டர்லாம் நடந்து 5 கிலோமீட்டர்லாம் போவோம். அவ்வளோ தூரம் நடந்து தான் வேலைக்கு போனேன். இந்த பக்கம் வத்தலை கொண்டு போனால் பஸ்ஸில் போகலாம். இந்த பக்கம் போய் வேலை பார்த்துட்டு வந்தாலும் எனக்கு வீட்டில் வந்து வேலை செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது. எனக்கு அம்மாவும் இல்லை, இங்கே மாமியாரும் அப்படி யார் ஹெல்ப் பண்ணுவா? ஹெல்ப் பண்ணுற ஆள் இல்லை. என் வீட்டுக்காரர் கொஞ்சம் நல்லா பார்ப்பாரு. அப்படி பார்த்தாலுமே அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, ஏன் என்னத்துக்கு ஆம்பளை வேலை பார்க்குற அப்படின்னா அவங்க சொல்லி அவர் யார் பண்ணுவாங்க. ஆனால் அவர் அதெல்லாம் கேட்கவே மாட்டார். அவர் வீட்டில் ஊட மாட அப்பெல்லாம் அடி வைப்பில் தானே தண்ணி அடிக்கணும், கையில தான் துவைக்கணும், எல்லா வேலையுமே அம்மியில தான் அரைக்கணும். மாவாட்டம்னா இட்லி சுட்டு சாப்பிட்றவங்க என்னைக்காவது ஒரு 2 மாதம் இப்படித்தான் ஆயிரும். அந்த மாதிரி தான் வாழ்க்கை நடந்து போய்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கன்சீவ் ஆகி ஒரு 7 மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வளைகாப்பு போடுறது கூட யார் போடுறது? எங்கள் அப்பாவும் போடவில்லை. அப்புறம் எங்கள் அம்மா அவங்க வழியிலையும் யாரும் போடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பெரியப்பா எங்கள் சித்தப்பா அவங்கள இது பண்ணி, எங்கள் சித்தப்பா வந்து நான் போடுறேன், இப்போ வந்து அவர் இல்லை, அவர் இறந்துட்டாரு. அவர் வந்துட்டு சரி பரவாயில்ல எங்கள் அண்ணன் மகளுக்கு நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஏற்றுக்கிட்டாரு. அவங்க வந்து வளைகாப்புலாம் போட்டு நல்லா தான் செஞ்சாங்க, எந்த குறையும் இல்லாமல் செஞ்சு. நான் பார்த்த அளவுக்கு அப்பயே அந்த வளையல்லாம் நல்லா சூப்பராக எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஏதோ அவரால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு எங்கள் பெரியம்மா எங்கள் பெரியப்பா எல்லா பேருமே வந்து எங்கள் பெரியப்பா பையன், அப்புறம் எங்கள் அப்பாவும் கூட வந்தார். அப்புறம் எங்கள் அம்மா வழியில எங்கள் சித்திவுங்க அவங்களுமே வந்தாங்க. வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு காசு வச்சு இது பண்ணி அப்புறம் சோறுலாம் கட்டி போட்டு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் என்னை ரெட்டியாப்பட்டில் போய் வச்சுருந்தாங்க. ஏன்னா எங்கள் அப்பா வீடு அங்கே தானே, அப்போ பெரியப்பா சித்தப்பாலாம் அங்கே தான். அப்போ அங்கே வச்சுருந்தாங்க. அப்படியே அங்கே போயிருந்தோம். 9 மாதம் என்னை கூட்டு போகும்போது 7வது மாதம்லாம் வளைகாப்புல 9 மாதம். அப்புறம் அங்கே போய் இருந்தா, அங்கே போய் இருந்துட்டு அப்புறம் என் வீட்டுக்காரர் கொஞ்சம் அடிக்கடி அங்கே வருவார் போவார், இப்படிமா நான் போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 9 மாதம் முடிஞ்சு 10வது மாதம் தொடங்கிருச்சு. எல்லாரும் சொன்னாங்க, தமிழ் நான் வந்து இங்கிலீஷ் மாதம்லாம் கணக்கு வச்சுக்க மாட்டேன், தமிழுக்கு பங்குனி மாதம். அப்போ மாதம் 22 தேதிக்கு மேலே ஆயிடுச்சு. எல்லாரும் சொன்னாங்க, ஐயோ என்ன இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, பொம்பளை பிள்ளை தான் பிறக்க போகுது போல அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு எந்த பிள்ளையா இருந்தா என்ன பிறந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு இதாக இருந்தேன். பொம்பளை பிள்ளைன்னாங்க ஆம்பளை பிள்ளைன்னாங்க எல்லாமே சரிசமம் தான் அப்படின்னு நினச்சிட்டு நான் மாட்டுக்கு இருந்தேன். அப்புறம் எனக்கு 10 மாதம் ஆயிடுச்சு. கொஞ்சம் இடுப்பு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம் ஆஸ்பத்திரிக்கு. பெரியம்மாவை கூப்பிட்டுட்டு பெரியம்மாவும் நானும் போய் பஸ்ஸில் தான் போனோம். அங்கே போய் சின்னப்பட்டில் போய் ஸ்டாப்பில் நின்று பஸ் ஏறி போனோம். அப்புறம் போனோடனே இப்போதான் ஃபோனு, அப்போல்லாம் எதுவும் இல்லைல்ல, எல்லாம் எங்கள் வீட்டாளுகெல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. அப்புறம் எங்கள் பெரியப்பா அங்கே போய் நின்று அவங்க வேற அந்த காளியம்மன் கிட்ட வருவாங்க வத்தலகுண்டில், அவங்ககிட்ட பூரா சொல்லிட்டு இந்த மாதிரி ஆஸ்பத்திரி சொல்லி அப்புறம் வந்தாங்க. வந்து இருந்தாங்க, செஞ்சாங்க. அப்புறம் காலையில 7 மணிக்கு போய் குழந்தை பிறக்கவே இல்லை, லேட் ஆகிக்கிட்டே இருக்கு. கேட்டா பேபி உள்ள பெருசா இருக்கு, நாங்கள் வேணா திண்டுக்கல் எழுதி தரோம் போங்க அப்படின்னாங்க. நாங்கள் அப்படிலாம் போக முடியாது, இந்த பிள்ளைக்கு ஏற்கனவே அம்மா இல்லை அப்படி இப்படின்னு கொஞ்சம் கெஞ்சி போராடவும், சரி உட்காருங்க இங்கேயே பார்க்கலாம்னு சொல்லி அவங்களும் முடிஞ்ச அளவு பார்த்தாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆக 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 வலி மேலே வலி வரவும் டக்குன்னு குழந்தை பிறந்துருச்சு. என்ன பிள்ளைன்னா பையன் எனக்கு ஃபஸ்ட்டு. அப்புறம் பையன் பிறந்த பின்னாடி அப்புறம் எனக்கு அப்போ வயசு ஏஜ் கம்மி தான், ஆனால் ஏஜ் சொல்லக்கூடாது, கம்மி தான். அப்புறம் அந்த இந்தான்னு சொல்லி அங்கேருந்து எங்கள் மாமியார்லாம் வந்தாங்க. அப்பயும் என் கூட சண்டை தான். எங்கள் குழந்தை பிள்ளைய தூக்கி பால் கொடுனா எப்படிங்க கொடுக்க முடியும் குழந்தை பிறந்த உடனே உடனே நான் எப்படிதான் அப்படின்னு சொன்னே அதுக்கு கோவிச்சுட்டு மங்குன்னு தவி மல்லாக்க வந்துருச்சு வீட்டுக்கு. நாங்கள் என்ன பண்ணோம், ஒன்றும் செய்ய முடியாது, எனக்கு அப்போ எதுவும் தெரியாது அவ்வளோவா. சரிண்ணா அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போனோம். எங்கள் வீடு ரெட்டியாவட்டிக்கு போய் அங்கே ஒரு வாரம் இருந்தேன். ஒரு வாரம் இல்லை, ஒரு 4 நாள் தான் இருந்தேன். மறுபடியும் போன மச்சான் திரும்பி வந்தா பூமணத்தோடன்னு சொல்லி மறுபடியும் இங்கேயே வந்துட்டா. இங்கே வந்து அதுக்கப்புறம் ஒரு 20 நாள் எங்கள் மாமியார் பார்த்தாங்க. தங்கு புங்கு தங்கு புங்குன்னு பார்த்துட்டு அந்த பார்த்ததை இன்னமும் சொல்லி காட்டுவாங்க. நான் தான் பார்த்தேன், நான் தான் பார்த்தேன், இன்னமும் இன்னும் இருக்காங்க மாமியார் உயிரோட தான் இன்னமும் சொல்லுவாங்க. அதை சொல்லும் போது மனசு எனக்கு ரொம்ப வலிக்கும். இன்னமும் சொல்லும் போது நான் தான் பார்த்தேன், நான் தான் பார்த்தேன் அப்படிங்கும்போது அதை பார்க்காமே இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிலாம் நான் நினைப்பேன். இதுக்கு மேல இன்னும் எப்படின்னா, நான் பிறந்ததுலேருந்து சந்தோஷம்ன்றது ஒரு 2 விஷயம். எனக்கு குழந்தை பிறந்தது மட்டும்தான். கல்யாணம் முடிஞ்சு என் புருஷன் கிடைச்சது. அவர் ஒரு எப்படி சொல்றதுன்னே தெரியல, அதுதான் வரமா அது என்னன்னு தெரியல, அதுதான்.
வரம்.
அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில நடந்தது பூரா ஒவ்வொரு ஒரு நாளைக்கு சந்தோஷம் வந்துச்சுன்னா 10 நாளைக்கு என் வாழ்க்கையில சோகம் நடக்கும் கண்டிப்பா.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? 3 பேரும் பேத்தி அது பிறந்தது.
இருக்கு, அது இருக்கு. என் வாழ்க்கையில சந்தோஷமான விஷயம் அப்ப இன்னும் இந்த இதுக்கு வரும்போது சொல்லுவேன். என் வாழ்க்கையில இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்லாம் இருக்கு, எவ்வளவு சோகங்கள் ஒளிஞ்சு கிடக்கு, இதெல்லாம் சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனாலதான் நான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். இதை நீங்க பார்த்து எனக்கு
இனி வந்து அடுத்த புள்ள பிறக்கிறத வந்து அடுத்த இதுல பாக்க.
இன்னும் ஐயோ அந்த நான் நேத்து அழுது கொஞ்சம் எவ்வளவு அழுக வரும்னே தெரியாது. அதெல்லாம் நடந்துச்சு. அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். Okay, bye.